வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, பா திங்கக்கிழமை நான் நெய்வேத்தியமாக அந்த கலசத்தில் இருக்கிற பொங்கலை தாங்க எடுத்து செஞ்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டது போக மீதி கொஞ்சம் சாப்பாடு பொங்கலாக இருந்ததுங்க. நான் என்ன பண்ணேன், அன்னைக்கு கோமாதாவை நினச்சேங்க. அதேமாதிரி கோமாதாவும் வந்துட்டாங்க. அவசரத்தில் அவங்க வந்ததை பார்த்ததும் நான் மடமடன்னு இறங்கி வந்து சாப்பாடை வந்து தரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அங்கேயே வச்சுட்டாங்க. அவங்களும் நல்லா சாப்பிட்டுட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்தது. அதுக்கப்புறமா தாங்க நான் மேலே மாடிக்கு போயிட்டு பூஜையை ஆரம்பித்தேங்க. ஒன்று டு ரெண்டில் தான் இது நடந்தது. ஒன்று டு ரெண்டில் தாங்க நானும் பூஜை ஆரம்பித்தேன். கோமாதா வழிபாடுன்றது நமக்கு ரொம்ப முக்கியங்க. அதுவும் நாம் நினைக்கிற நேரத்தில் ஒரு ஜீவன் வருதுன்னு சொல்லிட்டு சொன்னால் அதுவே நமக்கு அற்புதமாக தாங்க தெரியும். அதனால் நான் எப்போவுமே கோமாதா நினச்சா அந்த தெய்வம் வந்துடுங்க. ஏ பாருங்களேன், போன வாரமும் நான் வந்து வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு சனிக்கிழமை கோமாதா வந்து சாப்பிட்ணுன்னு நினச்சேன். அதே மாதிரி சாப்பிட்டுட்டாங்க. அது ஒரு ஜீவன் நம்ம நினைக்கும் போது வருதுன்னு சொல்லிட்டு சொன்னாலே அது எவ்வளோ அற்புதன்றதை பாருங்கள் மக்களே. அன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையும் நான் வந்து வெத்தலை தீபம் தாங்க போட்டிருப்பேன். வெத்தலை தீப வழிபாடு முறையோடு தான் நான் செஞ்சேன். செவ்வாய் ஓரையில் தாங்க சுவாமியை கும்பிட்டேன். அந்த முருகப்பெருமானை வழிபட்ட நேரம் பார்த்திங்கன்னா ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரங்க. அன்றைக்கி நான் குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்ததுனால நான் வந்து மத்தியானமே வழிபாடுகள் மேற்கொண்டுட்டேங்க. நாம் இப்போ பார்க்குற வேல்மாறல் மகாமந்திர பூஜையை பார்க்கலாங்க. இப்படி தாங்க சொல்லணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதுக்கப்புறம் அடுத்த லைனு அடுத்த பேரை பார்க்கலாம் மக்களே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவந்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். இதுக்கப்புறம் தெளிவுரை சொல்கிறோம் கேளுங்க மக்களே. மிகவும் கோபமாக வரும் அரக்கர்களின் உடம்பில் கொழுத்து தடித்து இருக்கும் பெரிய குடல்களை சிவந்த பூ மாலை போல தனது உச்சியில் குடிக்கொள்ளும் குகன் வேலே. இப்படி தாங்க சொல்லப்படுது தெளிவுரை. இதுக்கப்புறம் நாம் சொல்ல வேண்டியது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்படி சொல்லி தாங்க நாம் முடிக்கணும். அந்த ஐயனுடைய அருளால் பதினேழாவது நாள் வேல்மாறல் மகாமந்திர பூஜை எனக்கு நிறைவு பெற்றதுங்க. நான் வந்து செவ்வாய்க்கிழமை குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு போன வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மணிக்கு அப்லோட் ஆகிடும் மக்களே, போய் பார்த்துக்கோங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.